ரோகிணியோட மூஞ்சில கரிய பூச போகிற Manoj, 2 மணி நேரம் அமர்க்களம் பண்ண போகிற முத்து அண்ட் மீனா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா ரோகிணி ஒரு பணக்கார வீட்டு கல்யாணத்துக்கு போகிறதுக்கு முடிவு பண்ணாங்க. அங்கே மனோஜையும் கூட்டிகிட்டு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணி குடும்பத்துக்கு ஒரு வாரிசு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா ஆசைப்பட்டாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி மனோஜும் ரோகிணியோட கிளம்புற நேரத்தில் மனோஜுக்கு ஒரு பெரிய ஆஃபர் வந்துருச்சு. அதனால் Manoj பெரிய ஆஃபர், கை நிறைய பணம் வரும், நான் கடையிலேருந்து வியாபாரம் பார்த்தா தான் நல்லாயிருக்கும், நீ மட்டும் போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி ரோகிணியை கல்யாணத்துக்கு அனுப்பி வச்சுட்டாரு. அடுத்ததாக Manoj கடையில் இருக்கும்போது நிறைய பொருட்களை வாங்குறதுக்கு 2 நபர்கள் வந்துட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு பொருட்களை வாங்கிட்டாங்க. இதுக்கு பில் போடும்போது அந்த நபர்கள் பில்லெல்லாம் போட வேண்டாம், இதெல்லாம் ஒரு வியாபார யுக்தி அப்படிங்கிற மாதிரி Manoj கிட்ட சொல்லி ஏமாத்திட்டாங்க. அதனால் இந்த மக்கு மனோஜும் பில் எதுவுமே போடாமல் பொருட்களை கொடுத்து பணமாக 4 லட்சம் ரூபாயை வாங்கிக்கிட்டாரு. இதுக்கிடையில் முத்து அண்ட் மீனா கொஞ்சம் கொஞ்சமாக மாடியில் ரூம் கட்டி நம்மளுடைய வாழ்க்கையை வாழலாம் அப்படிங்கிற மாதிரியா கனவு காண்றாங்க. இதுக்கு அடிக்கல் நாட்டுற விதமாக பாட்டி மீனாவுக்கு போட்ட நகை எல்லாத்தையுமே விஜயா கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அதனால் அந்த நகையையே வாங்கி மொட்டை மாடியில் ரூம் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முத்து அண்ட் மீனா 2 பேருமே பிளான் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக மனோஜோட கடையில் அந்த பணத்தை எடுத்துட்டு பொருட்களை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ண நிலையில் அந்த பணம் எல்லாமே கள்ள நோட்டு அப்படிங்கிற மாதிரியா தெரிய வருது. இதனால் எதுவுமே பண்ண முடியாமல் Manoj மொத்தமாக ஏமாந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட கொடுக்க முடியாது. ஏன்னா விற்பனை பண்ண எதுக்குமே எந்தவித ஆதாரமும் இல்லாமல் பில்லு கூட போடாமல் அவங்க நல்ல தெளிவாக மனோஜை ஏமாற்றி பொருட்களை வாங்கிக்கிட்டு போயிட்டாங்க. இதனால் இந்த பேக்கு Manoj கடைசியில் விஜயாவோட காலடியில் விழுந்து உதவி கேட்குறாரு. விஜயாவும் வழக்கம் போலவே மனோஜை காப்பாத்துறதுக்காக மீனா கொடுத்த நகையை அடகு வச்சு பணத்தை ஏற்பாடு பண்ண சொல்லி கொடுக்குறாங்க. Manoj மீனாவோட நகையை எடுத்துக்கிட்டு அடகு வைக்க போனால் அவர் கேட்ட அந்த 4 லட்சம் ரூபாய் கிடைக்கல. இதனால Manoj அந்த நகை எல்லாத்தையுமே வித்துடுறாரு. இது தெரியாத முத்து யதார்த்தமா மீனா கொடுத்த நகையை அண்ணாமலை கிட்ட போய் கேட்குறாரு. உடனே அண்ணாமலை விஜயாவை கூப்பிட்டுட்டு மீனாவோட நகையை திருப்பி கொடுக்க சொல்றாரு. இதனால என்ன சொல்றதுன்னு தெரியாம விஜயா Manoj கிட்ட எப்படியாச்சும் நகையை வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா Manoj நான் நகை எல்லாத்தையுமே அடகு வைக்கல, வித்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சாதாரணமா சொல்றாரு. இதை கேட்ட அதிர்ச்சியான விஜயா என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நகை கேட்கும்போது விஜயாவால் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில Manoj ஏமாந்த விஷயம் கண்டிப்பா ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே தெரிய வரப்போகுது. அத்தோட கல்யாணத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்புகிற ரோகிணிக்கு Manoj பண்ண காரியம் ஒரு மிகப்பெரிய அவமானத்தையும் கொடுக்க போகுது. ஸோ அந்த வகையில் இந்த கண்கொள்ளாத காட்சியை நாளைக்கு மதியம் தொடர்ந்து 2 மணி நேரம் பார்த்து கொண்டாட போகிறோம். ஸோ அந்த வகையில் நாளைக்கு முத்து அண்ட் மீனாவினுடைய அமர்க்களமான ஆட்டத்தை பார்த்ததோட மட்டும் இல்லாமல் ரோகிணியோட மூஞ்சில் Manoj கரிய பூசுகிற அவமானத்தையும் சேர்த்து பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க, நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சீரியலுடைய கதைக்களம் எப்படி போயிட்டு இருக்குது அண்ட் இந்த சீரியலில் உங்களுடைய மனம் கவர்ந்த கேரக்டர் யார் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள்.